ஏம்பல உமா, உன் வீட்டுக்கார சோறு சாப்பிட்டாரா இல்லையா?
கட்டின வருஷம் குத்துக்கல்லு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிற, என்னை சாப்பிட்டே நான் ஒத்த வார்த்தை கேட்கல, உமா வீட்டுக்கார சாப்பிட்டாருன்னு ஃபோன் பண்ணி கேட்கறா. 5 minutes later.
ஏண்டி உமா, உன் வீட்டுக்கார சாப்பிட்டாரா இல்லையா? என்ன இன்னும் சாப்பிடலையா? அடி சாப்பிட்டதுக்கு அப்புறம் சீக்கிரமா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? என்ன புருஷனை கண்ட்ரோல்ல வச்சிருக்காளுங்கன்னு தெரியல. ஒரு சாப்பாடு சாப்பிடறதுக்கு இவ்ளோ நேரமா?
நான் உழைச்சி இவளுக்கு சோத்த போட்டுட்டு இருக்கிறேன், இவன் என்னை சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்காம எவன் எவனையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறா. இவள ஏடி முப்பாத்தா முப்பாத்தா.
ஏனுங்க மாமா, எப்ப வந்தீங்க?
நான் வந்து 35 வருஷம் ஆச்சு.
ஐயோ காமெடியா? ஏனுங்க மாமா, கண்ட நேரத்துல இந்த மாதிரி காமெடி பண்ணீங்கன்னா கோவம் வருது, சிரிப்பு வரல.
ஏண்டி கட்டின புருஷ குத்துக்கல்லு மாதிரி இருக்கிற, என்னை கவனிக்காம எவன் எவனையும் சாப்பிட்டானா சாப்பிட்டானான்னு கேட்டு இருக்கிற அறிவு கெட்டவளே. வீட்டுக்குள்ள வந்து அரை மணி நேரம் ஆகுது, என்னை நீ பார்க்கவே இல்லை.
ஐயோ அது வாங்க மாமா, நீங்க வேற தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க. உமா வீட்டுக்கார எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா வீட்ல இருந்து என்ன கொண்டு வந்த என்ன கொண்டு வந்த கேட்டவ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறானாமா. அதான் மூட்டை பூச்சி மருந்த சோத்துல கலக்கி வைக்க சொன்னேன், தின்னு செத்து போட்டோம். அப்பா வீட்ல இருந்து கொண்டுட்டு வரத வச்சு வாழ்றதுக்கு இவனெல்லாம் அதுக்கு உயிரோடு இருக்கணும். அதான் ஐடியா கொடுத்துட்டு வந்த அவ வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்டாரா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதையும் போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே.
என்னடி சொல்ற?
அட ஆமா, அப்பா வீட்டுல கொண்டுட்டு வரத வச்சு தான் வாழ்க்கை நடத்துவேன்னா இவனுங்களே எதுக்கு உயிரோட இருக்கணும்? அதுதான் சோத்துல வஸ்த வைக்க சொன்ன உமாவை. இன்னும் புருஷன் வந்து சாப்பிடலையா? ச்சே, நானும் எப்படா ஒரு பாடி விழுகும் போய் உட்கார்ந்து அழுகலான்னு பார்த்துட்டு இருந்தோம்னா சீக்கிரமா வந்து சாக மாட்டேங்கிற இந்த உமா புருஷன்.
என்ன இப்படி கிளம்பிட்டாளுங்க?
அப்புறம் ரிதன்யா மாதிரி நாங்களும் தற்கொலை பண்ணிட்டு சாவோம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நாலு பேர்த்த வேற சாகடிப்போம், நாங்களாம் சாக மாட்டோமாக்கும்.